Welcome to Ponmudi eco tourism. இதாங்க ஃபைனல் ஃபேஸ். I hope கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். டைம் எடுத்து எடுத்து போகிறோம். எவ்வளோ அழகாக ஒரு சினிமேட்டிக் ஷாட் வச்சா. ஈச்ச மரமா
சொல்லு பெப்பர் இல்ல, அது ஏதோ
பெப்பர் கொடி, பேப்பர் சொல், பேப்பர் செடி. ஸோ எந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் செட் பண்ணியாச்சு. பிக்னிக் வந்து அங்கே ரோஸ் வந்து பெட்ஷீட் செட் பண்ணுறாப்புல. செம்ம லொக்கேஷன் ஆக்சுவலாக. இல்லை பாஸ்கர் பின்னாடி கரெக்டாக அங்கே பாரு, சன் ரேஸ் அந்த கேப்பில் இறங்குது பாரு. யாரு என் ஃப்ரெண்டு இதோ இங்கே இருக்கார் பின்னாடி, பாஸ்கர் ராஜா.
மாங்காய் கடிச்சு சாப்பிடு. அட பாருங்க, மாங்காய் கடிச்சு சாப்பிடு.
ஆ ஓ நீ தான் ஐய் இறங்கி வராரு அவர்.
தெரியலையே, அது கடிக்காம போட்ட மாங்காய் பத்துக்கான.
ட்ரிவாண்ட்ரமில் நம்ம ரோட் ட்ரிப்போட ஃபைனல் டேக்கு நம்ம பிளான் பண்ண டெஸ்டினேஷன் பொன்முடி ஹில்ஸுங்க. டூர்னோடனே வழக்கம் போல் அந்த கட்டு சோறையும் முட்டை ஃப்ரையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். நைட்டு மசாலா போட்டு வச்சிருந்த சிக்கனையும் கிரில் பண்ணி கூட எடுத்துக்கிட்டு போயிட்டோம். ட்ரிப்புக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. பொன்முடி ஹில்ஸ் நாம் தங்கியிருந்த ட்ரிவாண்ட்ரம்லேருந்து ஒரு 55 கிலோமீட்டர்ஸுங்க. ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் இதுக்கு ஆகும். டிராஃபிக்லாம் பொறுத்து முன்ன பின்ன கொஞ்சம் டைம் ஆகலாங்க. ரொம்ப அழகான ஒரு சின்ன ஹில் ஸ்டேஷன் தான் அது. சரி விடு விடு, கத்தாத கத்தாத. வா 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 வா. ஒரு சின்ன பிரேக்குக்காக நிறுத்தின இடத்துல இதை நான் ஸ்பாட் பண்ணுங்க. இது யாரு கண்ணுக்கும் படலை, என் கண்ணுக்கு மட்டும்தான் பட்டுச்சு. இதான் ஃபாரஸ்ட் ஈகோ டூரிசம் ஆஃபீஸு.
இந்த இடத்துல அப்படியே கீழே இறங்கி போனீங்கன்னா பொன்முடியோட ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குங்க. ஸோ அந்த அந்த வாட்டர் ஃபால்ஸ், மீன்முட்டி வாட்டர் ஃபால்ஸு, அதுக்கான தண்ணி ஓடுது ஒரு ஆறு மாதிரி. அங்கே நீங்கள் குளிக்கலாம். டிக்கெட்ஸ் ரேட்ஸ் எல்லாம் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கு, பார்த்துக்குங்க. ஆமாம், welcome to Ponmudi eco tourism. Ponmudi hills என்ட்ரன்ஸில் அந்த டிக்கெட் கவுண்டருக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க அந்த சின்ன ரிவர் அண்ட் ஃபால்ஸில் விருப்பப்படுறவங்க போய் குளிக்கலாம். நாங்கள் வரும்போது ஆல்ரெடி ஆஃப்டர்நூன் டைம் ஆனதுனால மேலே டைரெக்டாக போயிட்டோங்க. அவனும் ஆன் அடிக்கல, சைலண்டாக வந்தான். ஆன் அடிக்கணும். வழக்கமாக எல்லா ஹில் ஸ்டேஷனுக்கும் சொல்கிறது தான். பட் குறிப்பாக இந்த மாதிரி சிங்கிள் லேன் இருக்கிற ஹில் ஸ்டேஷன்ஸில் எதிரில் வர வெஹிக்கிளை பார்த்து வாங்க. நாங்கள் வரும்போது இந்த வண்டி எந்த ஹார்ன் அடிக்காமல் சடனாக வந்து திரும்பி நின்னா அந்த பஸ்ஸு. அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்தா டெரராக இருக்கும். ஸோ அதை நான் அதை போஸ்ட் பண்ணலை, நீங்கள் சேஃபாக ஓட்டுங்க. பொன்முடி ஹில் ஸ்டேஷன் ஒரு சின்ன மலை தாங்க. 1100 மீட்டர், அதாவது ஒரு 3500 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஏற்காடை விட சின்ன மலை தான். ஆனால் வழக்கம் போல் எல்லா மலையிலும் இருக்கிற மாதிரி இங்கேயும் பசுமையும் இயற்கையும் நிறைஞ்சிருக்குங்க. சுத்தமான காற்றும் இயற்கையை ரசிக்கிறதுக்கு இங்கே கண்டிப்பாக போகலாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஹில் ஸ்டேஷன் சொன்னோன்னே எல்லாம் ஸ்டே பண்ணுற ஐடியாலாம் வராதிங்க. இது ஜஸ்ட் ஒன் டே ட்ரிப்புக்கான இடங்க. காலையில் போயிட்டு ஈவினிங் வந்துடணும். இந்த இடம் பொதுவாக அதிக பேர் போகிறது இல்லைங்க. இது ஹில் ஸ்டேஷன் என்ட்ரானோன்னு ரைட்டில் ஒரு சின்ன கார் பார்க்கிங் மாதிரி ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்தோட பேக் சைடுங்க. மற்ற இடத்துலாம் ரொம்ப கூட்டம் இருக்கும். இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஃபோட்டோகிராஃபிக்கு நல்ல இடம், பட் ரொம்ப சேஃபான இடம் தான். இந்த இடத்துல தாங்க நாங்கள் கார் பார்க் பண்ணோம். இந்த இடத்துல உட்கார்றதுக்கும் சாப்பிட்றதுக்கான இடங்களும் இருக்குது, குடிநீர் வசதியும் இருக்குங்க. இதுக்கு பின்னாடி ஸ்பாட்டில் தான் அந்த ஃபோட்டோ எடுத்தது. ஸோ பொன்முடி வந்துட்டோம்.
ரவி கையலம்பிட்டு வா, கையலம்பிட்டு வா, வாந்திலாம் எடுத்தல, கையலம்பிட்டு.
இங்கே வந்து தம்பிக்காருக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் படுத்த படுக்கையாக இருக்கார் சின்னவர். ஸோ ஃபுட் சர்வ்ஸ் நடக்குது. பாருங்க, பொன்முடி ஹில்ஸில் இருக்கோம். பொன்முடி ஹில்ஸ் இந்த ஏரியா பார்க்கிங் ஏரியா தாண்டி போன அப்புறம் தான் மேலே போயிட்டு அந்த பீக் பாயிண்ட் போகிற வழி. அதுக்கு முன்னாடி முதல்ல லஞ்சை. இதுதான் பொன்முடி ஊர் என்ட்ரா வர வழி. ஊர் இல்லை, ஹில் ஸ்டேஷனோட பீக்.
So நம்ம என்னென்னலாம் இருக்குது ஸ்பெஷாலிட்டிஸ் பாருங்கள். சும்மா லெமன் சாதம், ஃப்ரை, அந்த க்ரீன் சட்னி ஏன்னு நீங்கள் திங்க் பண்ணலாம், ஆனால் அது ஏன்னு இதை பார்த்தா நீங்கள் புரிஞ்சுப்பீங்க.
இவ்வளோ பெரிய பீஸ் சாப்பிட்டுட்டு
அக்கா
ஆனா சின்ன சூடு இருக்குது. அப்ப இது
இருங்க,
சும்மா கொஞ்சம்
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டோம்.
எவ்வளோ அழகாக ஒரு சினிமேட்டிக் ஷாட் வச்சா உங்கள் அப்பா. இந்த மலையோட டாப் ஏரியா முழுக்க பார்த்தீங்கன்னா பெரிய மரங்கள்லாம் எதுவும் கிடையாதுங்க. ஃபுல்லாகவே பச்சை பசேல் புல்வெளிங்களும் இந்த மாதிரி நிறைய பூச்செடிங்களும் தாங்க. இதில் நான் எந்த கலர் கரெக்ஷனும் எடிட்டிங்கும் பண்ணலை, அப்படியே ரா அண்ட் ரியலாக அந்த கலர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள், அவ்வளோ அழகு. அதே மாதிரி இந்த மலையில் எப்படி போகலாம் இறங்கலாம் என்ற எல்லா டீட்டெயிலும் அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். அதோ அந்த மலை சொன்னேன்,
அது எந்த பக்கம் இருக்கு? ரைட்ல தானே இருக்கு. ஐயோ
இதாங்க பொன்முடியோட மலை. இந்த பக்கத்துலேயும் போகலாம் மேலே, பட் நாங்கள் எவ்வளோ தூரம் ஏற முடியுன்றது கஷ்டம், அந்த ரிஸ்க் எடுக்கக்கூடாதுனால ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற இந்த வாட்ச் டவருக்கு போகலாம் அப்படின்றது பிளான்.
மாமா எல்லாரும் அங்கதான் பாக்க.
அப்படியா?
ஆமா, இந்த கேமரா வச்சிருக்கோமா.
மைக் வாங்கி எனக்கு பண்ணிட்டு வா, இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கும். ஆமாம்
அவ்வளோதான், ஆட்டோகிராஃபே கேட்பாங்க. உங்க பிக்கஸ்ட் ஃபேனை சொல்லி சும்மா வந்து ஆட்டோகிராஃப்.
அப்படின்ற. எங்கே இங்கே பாருங்கள், என்ன ஒரு வியூ,
சரி சரி, தாங்க. ஹலோ கைஸ், வாங்க நம்ம
செம்மையாக இருக்குது.
ஆன் பண்ணி தராங்க.
சான்ஸே இல்லை. கார் பார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கார் பார்க்கிங் இருக்குது, இந்த பக்கம் கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த மலை மேலேயும் ட்ரெக் பண்ணி போய் பார்க்குறாங்க, இந்த பாறை மேலேயும் ட்ரெக் பண்ணி போய் பார்க்குறாங்க, இதுவும் போகிறாங்க. நம்ம இதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் இதை போகும். அதுக்கப்புறம் okay, if time permits and நம்மளால் போக முடியும்னு தோணுச்சுன்னா இந்த இடத்துக்கு போகலாம், அடுத்த இடத்துக்கு.
இருக்கு.
ஆமாம், அந்த அம்மா மைக் போட்டுருக்கா, அவங்க பேசுறது ரிசீவ் ஆகும். கீர்த்திமா இவ்வளோ தெளிவாக ஹைட் இருக்குது,
கீழே அவர் ஹலோ காய்ஸ்ன்னு சொல்லிட்டே போனாலும் அவளை பார்த்துட்டு குனிஞ்சு எழுந்த வாங்க, மண்டை கலங்கிருச்சு.
அதிலே நீ குள்ளும் வேற. நீ பார்த்துக்கிட்டு தேய்ச்சிக்கோ தேய்ச்சிக்கோ.
கிளிப்பில் அடிச்சு.
இங்கேருந்து நம்ம நடந்து தான் ஏறணும். இந்த பாதை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா தான் பாறைகளில் ஏறி போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டம் இல்லை, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியும் இல்லை. ஹேய், அந்த இடத்துல கொஞ்சம் நடுவில் உட்காந்துருக்காங்க, அங்கே போய் உட்காந்துக்கலாம் கொஞ்சம் பாதி தூரத்தில்.
நீ போ.
இல்லை இங்கே வா, இதோ இருக்கு பார், இதில் வா, அங்கே போய் அந்த பாறை மேலே உட்காந்து காற்றடிக்கும்.
அங்க போய் உட்காரலாம்.
பாதி வழியிலேயே
மேல சும்மா ஜம்ப் பண்ணாலே அவன் காத்த அவனை அங்க கொண்டு போயிடுவான்.
எப்படி மலை மேலே மேலேருந்து கீழே இருந்தாலும் போகும் காற்று.
தூக்கம் வருதா கவி? யாரு பேசுறது?
பின்னாடி பின்னாடி விசில் அடிக்கிறாங்க.
இங்க எங்கேயாவது உட்காந்துக்கிறியா? கார்த்தி, இவனை உட்கார வச்சுட்டு போயிடுவோமா? இங்க எங்கன்னா சாஞ்சி உட்காரு.
இல்லை இல்லை, ஸ்லோவாக வந்துடுவான், வர சொல்லு. அந்த இடம் போயிட்டான், அவன் அச்சீவ் பண்ணிட்டான், அவ்வளோதான் அவனோட டார்கெட்டை. அதுக்கப்புறம் அந்த இதுக்கு வர தேவையில்ல, அவன் போயிட்டோம். இதான் இந்த இடத்துல இருக்குல்ல ஹையஸ்ட்டு. அது மேலே ஏற விட மாட்டாங்களா? உடஞ்சிருச்சோ?
பழசு.
இதாங்க ஃபைனல் ஃபேஸ். I hope கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், டைம் எடுத்து எடுத்து போகிறோம்.
லெவல் 4.
ஏறி இறங்கின மொத்த வீடியோவும் ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன். அங்கங்கே கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் இப்படிலாம் பண்ணி, பட் எதையும் நான் கட் பண்ணாமல் போட்டிருக்கேன் பாருங்கள். எல்லாம் இந்த நடுவில் ஏறி நடக்கிறாங்க, அது கொஞ்சம் டஃப்பு. இது ஆக்சுவலாக ஸ்லாண்டிங்காக ஈஸியாக இருக்குது. இந்த இருக்கிறதுலே இந்த லெஃப்ட் ஓரமாக. ஹில் ஸ்டேஷனோட டாப் வரும்போது இலக்கியனுக்கு ஃபீவர் இருந்ததால் என் ஃப்ரெண்டு நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் போங்கன்னு அனுப்பிட்டாருங்க. இந்த பாயிண்ட் வரைக்கும் நாங்கள் எல்லாரும் வந்தோம். இந்த இடத்துல என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் மல்லிகாவும் என் பையன் காவியனும் ஸ்டாப் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் நானும் கீர்த்தியும் என் மருமக ரோஸை மட்டும் டாப் வரைக்கும் மேலே போனோங்க. போகிற வழியில் அங்கங்கே இந்த மாதிரி நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குங்க. இந்த இடத்துலலாம் நீங்கள் போயிட்டு அந்த பாறைகை மேலே உட்காந்து அழகாக அமைதியாக இயற்கையை ரசிக்கலாங்க. சுத்தமான காற்றை சுவாசிச்சுட்டு ஒரு செம்மையான பியூர் பிளிஸ் அண்ட் வைபோட இந்த இடத்த நீங்கள் ரசிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக உட்காருங்க. நாங்கள் ஒரு 5 மினிட்ஸ் இங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் ஆச்சு, அழகான ஃபோட்டோகிராஃபி எடுத்த மாதிரி ஆச்சு, இயற்கையை ரசித்த மாதிரி ஆச்சுன்னு இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் மேலே ஏற தொடங்கணும்.
இந்த இடத்தோட அழகை பற்றிலாம் வார்த்தைகளிலே சொல்ல முடியாதுங்க, நீங்களே பார்த்து அனுபவிங்க. அந்த காற்றோட சவுண்டு கூட எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
கீர்த்தி நினைக்கிறேன். இங்கே கொஞ்சம் ராக்கியாக இருக்குது டெரைன், ரொம்ப பாறைங்களாக இருக்குது, கொஞ்சம் டஃப் தான். ஆனால் ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான், அட்ஜஸ்ட் பண்ணி ஏறிடலாம். ஏற ஏற நின்று நின்று இந்த இடத்த பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், இவ்வளோ நல்லா இருக்கே, இது ஒர்த்து தான் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. ரோஸ் பாருங்க, முன்னாடியே கான்கொயர் பண்ணிட்டு நிற்கிறா.
எப்படி இருக்கு? மூச்சு முட்டுதல
வந்துட்டாங்க, அச்சீவ் பண்ணியாச்சு.
கம்மியாக தான் இருக்கு.
காவியெல்லாம் அங்கே கீழே படுத்துட்ருக்காங்க. பாருங்க, மல்லிகாவும் காவியனும். இது உடஞ்சி போயிடுச்சு, அபேண்டனாக வச்சுட்டாங்க. இது இந்த பில்டிங் இது அபேண்டன் ஆயிடுத்து.
மூச்சு எடுங்க முதல்ல.
மூச்சு வாங்குது.
ஐயோ
இது போடுவாங்க பாரு, டெலஸ்கோப் தான் அந்த மாதிரி இருக்கும். அது இந்த நைட் ஸ்கையில் வந்து இது பார்க்கறதுக்காக.
ஐயா, பிடிக்காதீங்க.
இந்த பீக்கை நீங்கள் ரீச் பண்ணிட்டீங்கன்னா இந்த பொன்முடி ஹில்ஸோட ஃபுல் 360 டிகிரி வியூவையும் ரசித்து ருசித்து பார்க்கலாம்.
இங்க பாரு. ஆ ஓய் கீர்த்தி,
நாங்கள் இந்த டாப் வியூ பாயிண்டில் ஒரு 15-20 மினிட்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணோங்க. இந்த மொத்த பொன்முடி ஹில்ஸ்லேயும் நாங்கள் வந்த அந்த 2-3 ஹவர்ஸ்க்குள்ளே வெதர் கண்டினியூஸாக சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. ஆனால் ஒரு நல்ல விஷயம், எவ்வளோ வெயில் அடித்தாலும் காற்றுல சில்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஏறும்போது கஷ்டம் நம்ம நினைப்போம் ஜென்ரலாக. பட் இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ஏறும்போது ஓரளவுக்கு ஈஸி தான். இந்த சென்ஸ் அது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் மூச்சு வாங்குவோம். ஆனால் வந்து டேஞ்சர் கிடையாது. ஏறுறது மூச்சு வாங்கும், ஆனால் இறங்குறது வந்து மூச்சு வாங்காது. ஆனால் கொஞ்சம் டேஞ்சர், ஸ்லிப்பரியாக இருக்குது. அண்ட் ஃபுல்லாகவே சின்ன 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 கல் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்து இறங்கலைன்னா பயங்கரமாக விழுந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே ராக்கி டெரைன். அந்த முட்டி ஜாயிண்ட் வீக்னஸ் இருக்கவங்க தான் இந்த இடத்துல காட்டி கொடுத்துருவோம் உங்களுக்கு கரெக்டாக.
மேலே ஏறி வரும்போதே நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்பாட்ஸ் இருக்குது, இங்கே உட்காந்து நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலாம், ஃபோட்டோகிராஃபிலாம் எடுக்கலாம். ஸோ இறங்கி வரும்போது மேலே வராத நம்ம காவியனை அந்த ஸ்பாட்டில் உட்கார வச்சு ஃபோட்டோ ஷூட் எடுத்தேன். அண்ட் நானுமே 2-3 நல்ல அழகான ஃபோட்டோகிராஃப்ஸ் இந்த இடத்துல எடுத்துக்கிட்டேன்.
நீ அவங்க பக்கத்தில் போய் அவங்க பேசுறது எனக்கு கேட்டுரு, மைக் வழிக்கா போ.
ஆனா இப்படி
சொல்லிட்டாளா அவன்? சரி சரி, அதுக்கு என்ன பேசுற நீ சைலண்டாக போய் நில்லு, அவனுக்கு பேசுவாளுங்க, மைக்கில் ரெக்கார்ட் ஆகும், அவனை வச்சு அப்புறமா வச்சு செஞ்சுக்கிறேன்.
ஏன்னா கீர்த்தியாத்த ரொம்ப அறிவா அம்மா காதுல குசு குசுன்னு சொல்லிட்டாங்க. பார்க்க எவ்வளவு வைபா இருக்கு.
இது பாத்தீங்களா, இது என்னது ஒரு டைப்
ஆ
டேட்ஸ் டேட்ஸ்
டேட்ஸ் இல்லைங்க, இது டேட்ஸ் இல்ல, அது வேற ஏதோ.
எதையாவது சொல்லு. ஈச்சம்பழமா?
ஈச்சம்
சொல்லு. பெப்பர்
இல்ல இல்ல, அது ஏதோ ஒரு இது.
பெப்பர் கொடி,
ஏதோ படிச்சுட்டு வரணுமா?
பேப்பர்னு சொல்லு, பேப்பர் செடி, முள்ளு குத்துனா இலை செடி அது பேர்.
பார்த்து கட்டாயம் ஒன்று எடுத்து போகணுமா? எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, போலாம் வாடா.
ஆமா, அது கீழே வந்தோடனே அது போனான். அப்படிதான் இரண்டு ஆம்பளை நாங்க பொம்பளை.
சரி அதெல்லாம் சொல்ல, அதுக்கு புரியாமல் சிரிச்சிருக்கு விடு.
நான் சும்மா தான் சிரிச்சேன். பார்ட்டிசிபேஷனுக்கு சிரிக்கணுமா இல்லையா?
அம்மா, நம்ம கூட ஒரு குழந்தை வந்தது எங்கம்மா?
மல்லிகாவுக்கு மட்டும் தான் இப்போ புரிஞ்சிருக்கு.
அவன் முன்னாடியே போயிட்டான், நான் பார்த்துட்டேன்.
கன்ஃபார்மா?
கவனிக்கவே இல்லை நம்ம.
ஏய், அவன் போனதை நான் தான் பார்த்தேன்.
அண்ணா போறாங்க பாருங்க, அண்ணா போறாங்க,
அண்ணன் அண்ணன் போகிறாராமே,
சொன்னேன்ல.
எந்த அண்ணன்?
அண்ணா போறான்.
அண்ணா போகிறாரு, அங்கே போகிறாருன்னு அர்த்தம். அண்ணா
அண்ணாதுரெல்லாம் செத்து எத்தனை வருஷம் ஆகுது? இப்போ வந்து அண்ணா போறாரு, எம்ஜிஆர் போறாரு.
இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல மறுபடியும் கீர்த்தி மண்டையில் இடிச்சுக்கிறாளான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடத்துல நங்குன்னு இடிச்சிட்டு போனாங்க.
கொஞ்சோண்டு கேப்புதான், கொஞ்சோண்டு வந்து உருண்டுட்டு நானும் பயந்து இறங்கிட்டேன். ஆமா, இந்த தட்டுல ஒரு நேரம் மாட்டுக்காங்க. தெரியாம அது ஒரு புழு வந்து
அந்த மைக்கை பிச்சு எடுத்துட்டு தான் நீ மறுவேளை பார்க்க போகிற.
நான் புதுசு வாங்கி தந்துடுவேன். அப்பா வாங்கி தந்துருவேன்.
ஆ அது ஒன்று தனியாக வாங்க முடியாது, வாங்கினீங்கன்னா மொத்த செட்டும்.
அப்பா ரெண்டா வாங்கிட்டு உங்களுக்கு ஒன்று தந்துடுவேன்.
ஒரு மைக் நீ வச்சுக்கியா?
நீங்க அந்த வீடியோ எடுக்க.
எங்கள் திருவாண்டம்லேருந்து நீ பேசுவ, என் ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிடும். ஒரு வகையாக இந்த மலையை ஏறி இறங்கி இரு. மைக்கில் நீ இருக்குன்னு மைக் இருக்கு, நீ பேச, எங்களுக்கு மைக் இருக்கு, நாங்கள் பேச தேவையில்லையா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுதான் புல்.
ஏய், இது லெமன் கிராஸ். வாங்க,
இதுதான் சுக்குநாரின்னு சொல்லுவாமே.
சும்மா இதான் ஒன்று. ஐயோ
இந்த திருக்கார்த்திகை வரும்போது இதுதான் எடுத்து மட்டும் கொளுத்துவாங்க.
கேட்கல.
கேட்கல இன்னும் சத்தமா இல்லைங்க, மைக் எடுத்துங்க பாருங்க.
சத்தமா.
வாய்க்குள்ள விட்டுற போறடி.
கார் இங்கே தான் இருக்குது, இப்படி போய் எடுத்துடலாமா?
ஏய், கார் எடுத்துட்டு அப்படியே போயிடுவோமா?
எதுக்கு?
அவங்கள ஏத்திப்போம்.
சரி சரி ஓகே. பொன்முடிக்கு ஒரு பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய் பொன்முடி.
கீர்த்தி சொரிஞ்சிருக்கிறது பாய் சொல்லுடி.
இதுக்கு மேல ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை. பாய்.
வாங்க நம்ம லட்சாதிபதி வீட்டுக்கு போலாம்.
இதுக்கு மேல பெருசா பார்க்க ஒன்றும் இல்லைங்க.
இல்லை இருக்கே, இவளுக்கு வர்றதுக்கு சோம்பேறித்தனாங்க.
இல்லை கைஸ், சுத்தி சுத்தி ஒரே லேண்ட்ஸ்கேப் தான். அதனால பார்த்த வரைக்கும் போதும். வாங்க.
பஸ் எங்க வந்து
நீ எங்க 5 ஸ்டோரி ஹவுஸ்க்கு போயிட்டு வரலாம்.
ஸோ எந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் செட் பண்ணியாச்சு. பிக்னிக் வந்து அங்கே ரோஸ் வந்து பெட்ஷீட் செட் பண்ணுறாப்புல. செம்ம லொக்கேஷன் ஆக்சுவலாக. இல்லை பாஸ்கர் பின்னாடி கரெக்டாக அங்கே பாரு, சன்ரைஸ் அந்த கேப்பில் இறங்குது பாரு. ஆஹா, ஏய் இது வேற, இவரெல்லாம் பார்த்தானா உதயசூரியன் மாதிரியே இருக்குன்னுவார். நடுவில் அந்த சிம்பிள் ரெண்டு மலை நடுவில் ராராலா.
அதில் எங்கே வச்சு டீ போடுறோம் பார்த்தீங்களா?
சரி
தேயிலை தோட்டத்தில் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே திருப்பி கொடுக்கப்பட்டது.
ஆ காஃபி போடுறோம்.
அந்த சைடில் தூக்கி போடாதீங்க. காவியமா சைடில் போட்ட அந்த கவர் எடுமா. காவி நூறு நூறு நெருப்பு நிறைய அடிக்குது, உன் கண்ணுக்கு தெரியல, பயங்கர ஸ்பீடாக அடிக்குது நெருப்பு.
ஏ பூச்சி.
அது பரவாயில்ல, ஸ்பூன் வச்சு எடுத்து போட்டுரு. அவுட்டோரில் போட்டால் இதெல்லாம் நடக்கும்.
அமேசானில் வாங்கின இந்த ஸ்டவ்வை பற்றியும் இந்த லாங் ஷெல்ஃப் லைஃப் இருக்க பால் பாக்கெட்டை பற்றியும் ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் எபிசோடில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். வழக்கம் போல் எல்லாரும் மாதிரி ஊரை சுற்றி பார்க்கறது இல்லாமல் நாம் ஒரு சின்ன பிக்னிக் ஸ்பாட் மாதிரி இந்த இடத்துல நிறுத்தி என்ஜாய் பண்ணோம்.
இப்படி தான் ட்ராவல் பண்ணும்போது ஒரு கார்பேஜ் கவர் வச்சுருப்பாங்க. அங்கங்கே இப்படி குப்பையை போடாமல் எடுத்து வச்சு கூட நாலு குப்பையை கூட தூக்கி வச்சு அது
பால் காஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் தூக்கிட்டு ஓகே, நம்ம வந்து இதெல்லாம் அப்படி ஒன்றா வைங்க. எல்லாம் போகும்போது குப்பை கவரில் போட்டு மொத்தமாக எடுத்துகிட்டு போய் போட்டுடலாம். நல்லா ஓப்பன் ஸ்பேஸில் காற்றடிக்குது, அதுலேயும் நல்லா தான் எரியுது. பாருங்க, வச்ச உடனே ஒரு 2-3 மினிட்ஸில் கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ஈஸி, ஒரு 500 ருபீஸில் முடிச்சிடலாம் நீங்கள், இல்லை ஒரு 600 ருபீஸில்.
கை வைக்காதம்மா.
அவருக்கு கேட்டால் தெரியும். டீலி போட சயின்டிஃபிக் பேர்.
2-3 தடவை ஒரு ஏறி ஏறி 3-4 தடவை ஏறும்.
நல்ல திக்கான ஃபில்டர் காஃபி.
ஆமாம், வித்தவுட் மில்க்கு, சரி வித்தவுட் வாட்டர்.
என்னங்க சொல்றீங்க?
பேப்பர் கப் எடுங்க.
சொல்லு காவியன், பேப்பர் கப் எடுத்து விடு காவியன்.
வருஷத்துல ஒழுங்கா சொன்ன ஒரு சின்ன ஜோக்.
இங்கே பாருங்க, கார்பேஜ் கவர் வந்தாச்சு. ஸோ பேப்பர் கப் நீங்கள் கூட அம்மாவுக்கு
இதை பார்த்தா உனக்கு கார்பேஜ் கவர் மாதிரி தெரியுது.
இந்தாங்கப்பா. இது பா இது ஹெல்ப் பண்ண ரோஸ், நான் வீடியோ.
நாம் போட்ட அத்தனை குப்பைகளையும் அழகாக ஒரு கார்பேஜ் கவரில் போட்டு பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் அந்த அருமையான இடத்துல சூப்பராக அந்த காஃபியை குடிச்சு என்ஜாய் பண்ணோம்.
அது ஏதோ டூரிஸ்ட் ஸ்பாட்னு நினச்சி நின்று பார்க்குறாங்க அவங்க.
சீக்கிரமா சீக்கிரமா.
மங்கி
அங்க பாருங்க உங்க ஃப்ரெண்டு.
யார் என் ஃப்ரெண்டு இதோ இங்கே இருக்கார் பின்னாடி, பஸ்கார் ராஜா.
மாங்காய் கடிச்சு சாப்பிட்றாங்க அந்த குரங்கு. அங்க பாரு, மாங்காய் கடிச்சு சாப்பிட்டுட்டு அங்க பாருங்க.
ஆ
ஒரு மாங்காய் தூக்கி போட. மாங்காவா இல்ல கல்லா? ஒண்ணு வந்துச்சு.
எங்க அது கடிக்காத மாங்காய்?
எத்தனை வருவா டக்குன்னு?
அது வச்சு
இல்லை, அது மேலேருந்து பறிச்சுங்க, அது கடிக்காது.
கடிக்காத மாங்காய்.
அப்பா நான் எத்தனை வாப்பா?
அந்த அருகில் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இது போற பாதை அது.
ஓ
காவி காவி காவி, இப்பதானே கழுத்துல பூச்சி கடிச்சது.
சரி போயிட்டு வா,
இப்பதான் ஒரு பூச்சி கடி வாங்கினாரு.
நான் பூச்சி இல்ல கொசுமா அது.
சரி போயிட்டு வா போ.
எத்தனை எங்க இருக்கு நோண்டி சொல்லுங்க.
ஆ நீ போ,
இப்போ நான் சொல்றேன், இப்படியே இறங்கிப்போ.
நான் போட்டாப்பா
என்ன இருக்கு
போ, நீ தான் ஏய் இறங்கி வராரு அவர்.
இருங்க எப்படின்னு பாருங்க.
அதுவும் எடுக்கலாம் பார்த்தா.
தெரியலையே. அது கடிக்காம போட்ட மாங்காய் பத்துக்கான.
உட்காருங்க.
ஆனா கலர் வந்துட்டு பாருங்க, எப்படி வாயில வச்சுட்டு போகுது.
ஏ ஒருவேளை அது எடுக்கிறதுக்கு தான் வருதான்னு தெரியல.
ஆமாம் ஆமாம்,
எடுத்து அது எடுத்துட்டு ஏதோ ஒன்று பார்த்து யாராவது பார்த்து
செடிக்குள்ள மறைஞ்சிச்சு. அங்க ஒரு விறகு எடுக்கிறாங்க. அவங்களும் ஏதோ வீட்டில் போய் சமைக்கணும் போல இருக்கு.
இல்லை ஏதாவது பார்த்தீங்கன்னா தூக்கி தூர போட்டுருவோம்.
பொண்டாட்டிக்காரி அடிச்சு பத்தி இருப்பாங்க, விறகு எடுத்துட்டு வா சமைக்க வைக்குது. விறகு எடுக்க வந்துருக்கு.
நைட் கேம்ப் ஃபயர் போகணும், குளிரும்ல,
அந்த பாருங்க தூக்கி போட்டாச்சு.
தலை மேலே போட்டிருக்கோம். நம்ம போய் எடுக்க போனால்
அந்த உரங்கு பேசி பாருங்க, ஒன்று தான் வச்சிருக்கீங்க.
அது எடுக்குதான்னு பார்ப்போம்.
நம்மளை தான் பாரு விட்டு
ஏய் கிளம்புடா,
கிட்ட போனா அது குட்டியா
ஏ வந்துரு வந்துரு வந்துரு, வேண்டாம்.
நான் குரங்கு சொன்னேன் கிளம்புடான்னு.
எங்க வந்துட்டு
போ, கொஞ்சம் தேடணும்.
அந்த ஒரு குச்சி மாதிரி இருக்கு, அதோட அதுல இருந்து லெஃப்ட் சைடுல
நாங்கள் கேட்டோன்னு அந்த குரங்கு எங்களுக்கு மாங்காய் பறித்து போட்டு போதுங்க. ஏன்னா அதுக்கு நாங்கள் ஒரு காஃபி கொடுத்தோம். சொல்லு போடா போய் எடுடா. வீரப்பா இந்த மாதிரி காட்டில் புலிலாம் இருக்கிற காட்டில் தைரியமாக சுற்றினா யானை புலி கரடின்னு ஒரு மாங்காய்க்கு பயப்படுற.
போ, டக்குன்னு போ. அந்த குச்சி மாதிரி தெரியுது பாரு, அந்த மரத்துக்கிட்ட ஒரு குச்சி தெரியுதா?
லெஃப்டில் போ.
அந்த சைடு போ, அது பக்கத்துல தான், அந்த சரௌண்டிங்ல தான் விழுந்தது.
ஓ பால் விளையாடும்போது கிரிக்கெட் பால் வந்து தேடுறோம், நல்லா கண்டுபிடிச்சி எடுக்கிறோம். அந்த மாதிரி கண்டுபிடிங்க.
அதுல தான் மூட்டில் இருக்கும் பாரு, அந்த பக்கம் தான் விழுந்தது.
இருக்கு, ஆனா இது கீழே வந்து
அது பரவாயில்ல
அது கீழே, அது பரவாயில்ல. அதான்
பரவாயில்ல, எடுத்துருவா, நல்லாயிருக்கும். வாடா போதும், ஒன்றே ஒன்று போதும், சும்மா அது ஒரு இது. வா ரோஸ்மா வந்துரு. ஏ அதெல்லாம் வேண்டாம், வா வாங்க எடுத்துட்டு வாங்க,
வெடிக்காத மாங்காய் எடு.
வந்துரு வந்துரு, போதும், ஒன்று எடுத்தாச்சுல, வந்துரு.
போதும் வாங்க. டேய் நம்ம திருநம்மரை போதும் வாங்கடா.
இதோ இருக்கு.
எஸ்டேட் ஆளுங்க யாராவது வந்தாங்கண்ணா. டேய் அதெல்லாம் கல்லெல்லாம் கரெக்டாக அடிக்க முடியாது, வா.
ஒரு ரெண்டு மாங்காய் இருக்குங்க போதும்.
டேய் வாடா.
ஆனா கிட்ட வர போயிடுச்சு.
சரி வா வா வா, மேலே வா மேலே வா மேலே மேலே. அப்படியே வந்து மேங்கோ காட்டுங்க கையில். ஆ இங்கே வந்து கிட்ட வந்து காட்டுங்க.
இப்படி காவியன் இந்த பக்கமா தானே போனேன், இப்படி வா, இந்த சைடு.
இப்படி வாடா,
அவ்வளோதான் இருந்தது.
காட்டு ரோஸ்.
இது தெரியல நல்லதான்.
நல்லா
இதை விட நான் சூப்பராக இருக்குது.
இது ஒரு டைப் பாத்தீங்களா? கலர் பாத்தீங்களா?
செந்தூரா மாதிரி இருக்குது.
அவனுக்கு தான் பெருசு.
காட்டு கீதிமா, எனக்கு காட்டுமா. கேமரா எங்கேன்னு கூட உனக்கு கண்ணு தெரியலையா? திருட்டு மாங்காவின் ருசியே தனி.
கீழே விழுந்ததுல ஆனா கலர் வந்துருக்கு பாருங்க, மாங்காவோட கலர்.
ம்
இந்த ஒரே ஒரு பாகம் மட்டும்.
சரி, வா வா வா.
அந்த மங்கி நண்பர் கொடுத்த மாங்காவை சாப்பிட்டுட்டு எங்களுடைய பொன்முடி ட்ரிப்பையும் ஃபைனல் டே இன் ட்ரிவாண்ட்ரமே எண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் எங்களுடைய ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு பிரியா விட கொடுத்துட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பி மார்னிங் ட்ரிவாண்ட்ரம்லேயே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கண்டினியூஸாக அதோட ட்ராவலில் இருந்தோங்க. மதுரைக்கு முன்னாடி ஒரு இடத்துல லஞ்சும் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நடந்தது தான் ஒரு ஸ்பெஷல் ட்விஸ்ட்டு. ஆமாங்க, இன்றைக்கி மிட் நைட் சென்னை போய் சேர்ந்துலாம் நினச்சி போயிட்டு இருந்தேன். நாங்கள் மதுரைக்கு முன்னாடி திருமங்கலம் பக்கத்தில் எங்கள் கார் பிரேக் டவுன் ஆகி மாட்டிக்கிட்டோங்க. அடுத்த 2 நாள் என்ன ஆச்சுன்றது தான் ஃபைனல் எபிசோட். டூர் முடித்தோம் முடியாத மாதிரி நெக்ஸ்ட் ஒரு 2 டேஸ் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டி ரிப்பேர் ஆகி நின்றுச்சு. ஸோ ஹைவேஸில் நான் வண்டியை தள்ளிட்டு போயிட்டுருக்கேன். இதோ தெரியுறேண்ணா மிரரில். ஆ
என்ன பிரச்சனை ஆச்சுன்னா, திடீர்னு கார்ல ஏதோ பிரச்சனை, கார் நின்று ஒரு 1.5 ஹவர்ஸ் தானப்பா மாதிரி ஆயிருக்கும்.
ஆ பின்னாடி வா.
என்ன பண்றதுன்னு தெரியாம 3 ஹவர்ஸ் ஆயிருக்கும்.
இவ்வளோ நேரம் கார் இல்லாம ரோட்ல நின்னோம். இப்போ அடுத்து ஷேர் ஆட்டோல ஏறி எங்கேயோ போறோம்.
அப்படியே.